الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சங்கைக்குரிய ஷாபான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று மக்ரிபுக்கு பிறகு ஷாபான் மாதம், ஷாபானுடைய பதினைஞ்சாவது நாள் காண்டி நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். இன்று பதினாலு நோம்பின் ரபீ ஐயாமுல் பீர் பதினாலாவது நோன்பை நோட்டு நாளைக்கு பதினைஞ்சாவது நோன்பை நாங்கள் பிடிக்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஷாபானை எதற்காக தந்தான் என்று சொன்னால், ரமலானை நாம் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி, இந்த ஷாபானிலே பயிற்சிகள் பெற்று ரமலானை வரவேற்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். அதுக்கு முதல் ரஜப தந்தான், கண்ணியமான மாதம். ஷாபானை தந்திருக்கிறான். இந்த ஷாபானிலே நாம் நோன்பு நோக்க வேண்டியிருக்கிறது. பதினஞ்சு நாள் வரையும், பதினஞ்சாவது நாள் வரையும், இன்று வரையும் நோன்பு நோக்க வேண்டும். அந்த நோன்பு அதுக்கு பின்னால் நோன்பு நோக்கக்கூடாது, ஏனென்றால் டயர்டு வந்துடும், ரமலானை நாங்கள் நோக்க முடியாது போய்விடும். ஆனாலும் கலா நோன்பு உள்ளவர்கள் கட்டாயம் இதில் இந்த பதினஞ்சோட நோன்பு பிடிச்சு போகணும். அது தவறினாலும் பின்னாலே பிடிச்சு கொள்ளத்தான் வேண்டும். இந்த ரமலானில் தான் நாம் இந்த ஷாபானில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கி நாம் சமூகத்தோடு மனிதர்களோடு எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த கணக்குகளெல்லாம் கணக்குகளெல்லாம் சுகமாக்கி நாம் வாழ வேண்டியிருக்கிறது. எனவே நாம் ஒருவரோடு பேசாமல் இருந்தால் பேச வேண்டும், அல்லது ஒரு குடும்பம் இருந்தால் கொடுக்க வேண்டும், அல்லது அவளை நாம் நோவித்திருந்தால் ஏதாவது செய்திருந்தால் அவளிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் தான் அல்லாஹ் மன்னிப்பான், அதை செய்ய வேண்டும். எனவே மாதங்களிலே நாயன்மார்களுக்கு விசேடமாக இந்த ஷாபானிலே நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். அதை பற்றி சொல்கின்ற போது, அன் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கால் குல்து யா ரசூலல்லாஹ் லம் அரக தசூமு மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷஅபான் قال ذاك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان. யா அல்லாஹ், ஷஅபானில் நோன்பு பிடிப்பதை போன்று ஏனைய மாதங்களில் நோன்பு பிடிப்பதை நான் காணவில்லையே என நான் கேட்டேன் என உசாமா ஸைத் அலி அவர்கள் சொல்கின்றார்கள். அதுக்கு நபி அவர்கள், இந்த ரமலானுக்கும் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையிலே உள்ள ஒரு மாதம் ஷாபான் மாதம். அந்த மாதத்திலே அமல் செய்வதிலிருந்த மக்கள் பராமுகமாய் இருக்கிறார்கள். பஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன். அது எப்படிப்பட்ட மாதம் என்றால் அல்லாஹ் தாலாவிடத்திலே அந்த அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. வ உஹிப்பு அன் துர்ஃப அமலி வான சாயிம். அதாவது யான் நான் நோன்பு பிடித்த நிலையிலே என்னுடைய அமலும் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் ஆசை வைக்கிறேன் என்று சொன்னார்கள். ரவாஹு நசாயி.
அதுபோல அல்லாஹ் தாலாவிடத்திலிருந்து உயர்த்தப்படுவது என்று சொல்கின்ற போது அதில் ஒவ்வொரு நாளும் உயர்த்தப்படுகின்றது இருக்கின்றது, ஒரு கிழமையிலே உயர்த்தப்படுகின்றது இருக்கிறது, வருஷத்திலே ஒரு தரம் உயர்த்தப்படுகின்ற அமல்கள் இருக்கின்றன. அதாவது ஷாபான் மாதத்திலே செய்கின்ற ஒவ்வொரு நாளும் செய்கின்ற அந்த அமல்கள், அந்த அமல் இரவிலே செய்கின்ற அமல் பகலுக்கு முன்பு அல்லாஹ் தாலா உயர்த்திடுவான், பகலிலே செய்கின்ற அமலை இரவாகிறதுக்கு முன்பு உயர்த்தி விடுவான். அப்படி குயிக்காக அல்லாஹ்விடத்தில் போவது இருக்கிறது. அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்லுகிறான், வகால தஆலா ஃபில் குர்ஆன் கரீம் இலைஹி யஸ்அது கலிமு தய்யிபு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு. கலிமா தய்யிபா, ஸலவாத்து போன்ற தூய வாக்கியங்கள் அல்லாஹ் அல்லாஹ் அவன் அளவிலே இயங்குகின்றன, நல்ல செயல்களை அவனே உயர்த்துகிறான் என்று அல்லாஹ் தாலா சூரத்து ஃபாத்திரில் முப்பத்தஞ்சாவது வசனத்திலே பத் முப்பத்தஞ்சாவது இதிலே பத்தாவது வசனத்தில் சொல்கிறான். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு கிழமையிலும் ஒன்று சொன்னேன், அதாவது இஸ்னீன் ஹமீஸ், திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் செய்கின்ற அமல்கள் வந்து உயர்த்தப்படுகின்றன. சில ஆட்கள் நோன்பு பிடிப்பாங்க, திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பாங்க, அதில் உயர்த்தப்படுகின்றன. வருடத்திலே செய்கின்ற அமல்கள் அந்த அமலையும் உயர்த்துகிறான். அதுதான் ஷாபான் மாதத்துடைய செய்யப்படுகின்ற அமலாகும். அதே அல்லாஹ் தாலா உயர்த்துகிறான். அதனால் தான் அவர் சொன்னார், ஹிப்பு அன் துருஃப அமலி வ அன சாயிம், எனது அமலும் நான் நோன்பு பிடித்த நிலைமையிலே அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் ஆசை வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, தற்பொழுது நாம் ஷாபானுடைய பதினைஞ்சாவது இரவை இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இரவுடைய சிறப்புகளை பற்றி நாம் அறிய வேண்டும். நாம் லைலத்துல் கத்ருடைய ஐயாமுல் பீதுடைய நோன்பை பிடித்தோம். பதிமூணு, பதினாலு, பதினைஞ்சாவது நோன்பை பிடிக்க இருக்கிறோம். அதுவும் இருக்கிறது. பாபு மாஜா அபி லைலத்து நிஸ்ஃபி ஷாபான் என்ற ஒரு தலைப்பு வந்திருக்கிறது. ஷாபான் மாதத்தின் பதினைஞ்சாவது பிரதி இரவு பாதி இரவு பற்றியும் நபியை பற்றியும் ஹதீஸ் வந்திருக்கின்றது. வான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், காலத் காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் லைலி ஃபஸல்லா வஅதால சுஜூத ஹத்தா வனந்து அன்னஹு கத் கபில். ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி அவர்கள் இரவிலே தொழுதார்கள், நீட்டி தொழுதார்கள், அதில் சுஜூதை நீட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் நினைத்தேன் அவர்கள் இறந்து விட்டு மரணத்தை அடைந்து விட்டார்களோ என்று நான் எண்ணினேன். எண்ணும் வரை அப்படி செய்தார்கள். பிறகு நான் பலமா ராய்த்து தாலிக்க கும்து ஹர்ரக்து இபஹாமுகன், நான் எழும்பி பார்த்து எண்ணுகிறேன், அவருடைய பெருவிரலை உசுப்பி பார்த்தேன், அது உசும்புகிறது. ரஜாத்து, நான் மீண்டு வந்து இருந்து விட்டேன். சமீத்து யகூல், அவர்கள் சொல்வதை கேட்டேன். அவர் துவான்னு கேட்கிறார்கள், அவுது பிரலாக்க மின் சொகத்திக், அவுது பிரலாக்க மின் சொகத்திக், யா அல்லாஹ் உனது கோபத்தை விட்டும் உனது பொருத்தத்தை விட்டும் பொருத்தத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக மின்க இலைக், உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். லா உஹ்சி தனான் அலைக்க அந்த கமா அத்தனைத்த அலா நஃப்ஸிக், உன்னுடைய உள்ளத்திலே புகழ்ந்தது போல, உன்னுடைய உள்ளத்திலே நீ புகழ்ந்தது போல உன்னுடைய புகழின் மீது உன்னின் மீது இருக்குள்ள புகழை நான் மட்டுத்தட்ட முட முடியாது, மட்டிட முடியாது என்று அவர் சொன்னார்கள். அதன் பின்பு பலமா ரப அராசஹு மின சுஜூதி வ ஃபரீக மின் ஸலாத்திஹி, சுஜூதிலிருந்து எழுந்து தொழுகையை முடித்துவிட்டு கால யா ஆயிஷா, ஆயிஷா யா ஹுமைரா, சிவந்த பெண்ணே என்று கூப்பிட்டார்கள். அதை நந்தி அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் ஹாசபிக், நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா நபி அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று? அதுக்கு அவர் சொன்னார்கள், லா வல்லாஹ் யார் சொல்லலாம், உண்மையாக நான் அப்படி நினைக்கல சொல்லலாம். ரெண்டாவது நான் எண்ணின வரைக்கும் வளர்ந்து அன்னக கது குபில்த் இது தூளு சுஜூதிக்க, நீண்ட நேரம் சுஜூதியில் இருக்கின்றீர்களே, அதனால் உங்களுடைய உயிர் போய்விட்டதோ என்று நான் நினைத்தேன் யா அல்லாஹ் என்று சொன்னார்கள். அதுக்கு அவர்கள் சொன்னார்கள், அத்ததிரீன ஐய லைலத்தின் ஹாதிஹி, இது என்ன இரவுன்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார்கள். குல்து யார் அல்லாஹ் ரசூலு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் என்றேன். கால சொன்னார்கள், ஹாதிஹி லைலத்தின் நிஸ்பு மின் ஷஅபான், இதுதான் ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு என்று சொன்னார்கள். நாம் இருக்கின்ற இந்த இரவு என்று சொன்னார்கள். இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யத்தலிஉ அலா இபாதிஹி ஃபீ லைலத்தின் நிஸ்பு மின் ஷஅபான், நிஸ்பு மின் ஷஅபான், ஷஅபானுடைய அரவாசி வந்துவிட்டால் அல்லாஹ் தாலா பூமி கலங்குகிறான். அதாவது அல்லாஹ் இறங்குவதில்லை, அவனுடைய அருள் இறங்குகிறது. வயக்பிரு லில் முஸ்தக்பிரீன், பிழை பொறுக்க தேடுபவர்களுக்கு பிழை பொறுக்கிறான். வயர்ஹமுல் முஸ்தர்ஹமீன், யாரெல்லாம் அருளை தேடுகின்றார்களோ, அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் வாழ இயலாது, அருளை தேடுகின்றார்களோ அவர்களுக்கு அருள் செய்கிறான். வயாஹிரு அஹ்லல் ஹிக்தி கமாஹும், அதாவது கபடம் உள்ளொன்று புறம் வைத்து கபடம் நடிக்கிறார்களே அவர்களை அவருடைய பாட்டிலே விட்டு விடுகிறார். இந்த விஷயம் வந்திருக்கிறது. அதை இன்னும் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாயகம் அவர்கள் சொன்னார்கள், யத்தலி உல்லாஹு இலா ஜமீஇ ஹல்கிஹி லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு வந்துவிட்டால் அல்லாஹு தாலா முதலாம் பானத்துக்கு தன்னுடைய அருளை இறக்கி அவனுடைய படைப்போல் அனைத்தையும் அவன் என்கிறான், நோட்டமிடுகிறான். வயக்பிரு ஜமீஇ ஹல்கிஹி, எல்லாருக்கும் பிழை பொறுக்க பிழை பொறுக்கிறான். பாருங்க, இந்த மாதம் வந்தால் அல்லாஹு தாலா பிழை பொறுக்கிறான். இல்லா லி முஷ்ரிக் வ முஷாஹின், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவனுக்கு அல்லாஹு தாலா பிழை பொறுப்பதில்லை. ஏனென்றால் இணை வைப்பதை அல்லாஹு தாலா லா யக்ஃபிரு என்று வருதே மன்னிக்க மாட்டான் என்ன என்று வருகிறது. அதே போல முஷாஹின், ஒரு முனாஃபிக், கெட்ட முனாஃபிக் எப்படின்னா அவன் நிஃபாக்குத்தனத்தை ஏற்படுத்துவான், சாலிஹான நேசர்களான நண்பர்களுக்கு இடையிலே போய் பகமை உண்டாக்குவான். இப்படி செய்கிறவனையும் அல்லாஹ் தாலா ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். இது தவறானி இப்னு மாஜாவிலே வருகிறது. இந்த மா இந்த ராவையிலே இன்னும் ஒன்று வருகிறது.
ரவால் பைஹகி மின் ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அதானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வகால ஹாதிஹி லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான் சொன்னார்கள், இது ஷஅபானுடைய இரவு என்று சொன்னார்கள். ஃபீஹா உதகா மினன் நார் பி அததி ஷுஊரி அன அகனமி கல்ப், கல்பு கிளையாருடைய ஆட்டிலே இருக்கின்ற மயிர்களுடைய அடர்த்திக்கு அல்லாஹு தாலா மனிதர்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறான்னு சொன்னார்கள். வலா யன்துரு ஃபீஹா இலா முஷ்ரிக், ஆனால் யாருக்கு கொலை ஒர்க்க செய்ய மாட்டான் என்றால் முஷ்ரிக்கை பார்க்க மாட்டான், ஒரு திரு முனாஃபிக்கை பார்க்க மாட்டான், மற குடல் வாய்ச்சானத்தை துண்டித்து நடப்பவர்களுக்கு அருள் செய்ய மாட்டான், சாரணை தொங்கிட்டு நடப்பவர்களுக்கு செய்ய மாட்டான், பெற்றோர்களுக்கு வேதனை செய்பவன், அதே போல போதை வஸ்து பாய்ப்பவன், மதுபோதையில் இருப்பவன், அவனுக்கு இந்த அருள் கிடைக்க மாட்டாது. அதே போல தன்னை கொலை செய்பவன் அவனுக்கும் இந்த அருள் இல்லை என்று சொன்னார்கள். மற்ற எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்கிறான். இன்னும் ஒரு வகை இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், இதா கானத்து லைலத்து நிஸ்ஃபு மின் ஷஅபான், ஷஅபானுடைய இரவு வந்துவிட்டால் ஃபகூமு லைலஹா வ சூமு நஹாரா, அந்த இரவையிலே நின்று வணங்குங்கள், பகலிலே நீங்கள் நோன்பு பிடியுங்கள். இன்னல்லாஹ தபாரக வ தஆலா யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்ஸ் இலா ஸமாஇ துன்யா, இந்த இன்றைக்கு இன்றைக்கு என்ன இந்த சூரியன் மக்ரிப் ஆகிவிட்டால் அல்லாஹ் தஆலா வானத்தில் அவனுடைய அருளை இறக்கி வயகூலு சொல்கிறான், அலா மின் முஸ்தக்பிரின், யாரும் பிழை பொறுக்க தேடுவர் உண்டா? ஃபஅக்பிர லஹு. அலா மின் முஸ்தஸ்ரிகின் முஸ்தர்சிகின், செல்வம் தேடுபவர்கள் உணவு தேவைப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? அர்சுகஹு, அவர்களுக்கு நான் உணவு கொடுப்பதற்கு. அலா மின் முப்தலின், யாரும் நோய்வாய்ப்பட்டவர்கள் சோதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? ஆஃபியஹு, அவருடைய நோய்களை நாம் குணப்படுத்துவதற்கு. நோயாப்பட்டவர்கள் இந்த நிலைமையில கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சொன்னார்கள். வாஹு இப்னு ஹிப்பான். எனவே இன்னொரு ஹதீஸ் வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் முழுவதும் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஹாலத் குல்தி யா ரசூலுல்லாஹ் அஹப்பு ஷுஹூரி இலைக அன் தஸூமஹு ஷாபான், ஷாபான் மாதத்திலே நீங்கள் நோப்பு நோன்பு நோக்கிறதா உங்களுக்கு விருப்பம், மிக விருப்பம் என்று கேட்டேன். கால சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி அலா குல்லி நஃப்ஸின் மையித்தத்தின் மையித்தத்தின் அதாவது நேராண்டா அல்லாஹ் தஆலா யுகத்திரு பிஹா நுஃபூஸ மைத்தத்தன், இந்த வருடம் மரணிக்க இருக்கின்ற அவர்களுடைய பட்டியலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். இந்த நாளையிலே இந்த வருடம் மரணிக்க இருக்கின்ற பட்டியலை ஏற்படுத்துகிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ர ஸௌம ஃபீ ஷஅபான் அஸா அன் யுத்ரிகஹுல் மௌத்து வஹுவ சாயிம், அவர் நோன்பு ஏன் பிடித்தார்னு சொன்னால், தனக்கு மௌத்து வந்து விட்டால் நான் நோம்பாளியாக மௌத்தாகலாம் மௌத்தாகலாமே என்றுதான் அவர்கள் நோன்பை பிடித்திருக்கின்றார்கள். எனவே இந்த நாளையில் தான் ஒரு மனிதனுடைய மரணிக்கப் போறவர்களுடைய பட்டியலும் எழுதப்படுகின்றது. எனவே நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த நாளையிலே நோன்பு வாரத்துக்கு முன்பே கெட்ட விஷயங்களை வந்து நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். விபச்சாரம், வட்டி எடுத்தல், அல்லது ஏழையுடைய சொத்தை அபகரித்தல், பெற்றோர்களுக்கு வேதனை செய்தல், அதாவது பக்கத்து வீட்டாளர்களுக்கு நாம் நோவினை செய்தல், அப்படியான விஷயங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், ஐந்து வக்த தொழுகையை உரிய நேரத்திலே தொழ வேண்டும். அதே போல சுப தஹஜ்ஜத் தொழ வேண்டும். அதுக்கு முன்பு அந்த சுன்னத்து இரண்டு ரகா சுன்னத்து தொழ வேண்டும். அது உலகம் உலகம் கிடைப்பதற்கு சிறந்தது. அதுக்கப்புறம் சுப தொழுகை தொழுக வேண்டும். அதுபோல பண வசதி இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதுபோல சதக்கா தான தர்மம் செய்ய வேண்டும். அது வசதி இருந்தால் ஹஜ் செய்ய வேண்டும். இப்படியான விஷயங்களை எல்லாம் செய்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்மை பரிசுத்தமாக்கி, உள்ளத்தை பரிசுத்தமாக்கி எதிர்வருகின்ற சிறப்புக்குரிய ரஹமத்துக்குரிய சிறப்பான அந்த நோன்பை பிடிப்பதற்கு நாம் எல்லோரும் கடன் போடுவோம். அல்லாஹ் தாலா இந்த ஷாபா மாதத்தில் இருக்கின்ற நிறைய விஷயங்களை அருண்பையும் அருளையும் யா அல்லாஹ் எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களை நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்துவாயாக. உன்னுடைய அருளையும் பொருத்ததையும் எங்கள் அனைவரும் தந்தருவாயாக. உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ் கொடுத்தருள்வாயாக. இதுக்கு வித்தியாசமான கருத்து சொல்வதற்கும் இந்த வழக்கத்தை கொடுத்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதின் வ அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.